ஸோ இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டையும் வந்து கண்டிப்பா ஒரு பேங்க் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா ஏடிஎம் வந்து கண்டிப்பா வச்சிருப்பாங்க. இந்த ஏடிஎம் வந்து இருந்துச்சுன்னா நம்ம எங்க இருந்தாலும் எப்பனாலும் வந்து பணம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். பட் இப்படி எடுக்கக்கூடிய பணம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏடிஎம் கார்டு வந்து இந்த மாதிரி சிப் வைத்த ஏடிஎம் கார்டா இருக்கணும். சிப் இல்லாத ஏடிஎம் கார்டா இருந்துச்சுன்னா கண்டிப்பா இப்போதைக்கு பணம் எடுத்துக்கலாம். மார்ச் தேர்ட்டி ஃபர்ஸ்ட்டுக்கு அப்புறம் பணம் எடுக்க முடியாதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதுக்காக நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சிப் வைத்த ஏடிஎம் கார்டு வாங்குறதுக்காக பேங்க் வந்து அங்கங்க அலைய அலைய அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல இப்ப எஸ்பிஐ வந்து பாத்தீங்கன்னா ஒரு புதுமையான வசதியை வந்து அறிமுகம் செய்திருக்கிறாங்க. என்ன வசதின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சிப் வைத்த ஏடிஎம் கார்டோ சிப் இல்லாத ஏடிஎம் கார்டோ ஏடிஎம் கார்டே இல்லாம ஈஸியா வந்து பணம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதுமையான வசதியை வந்து அறிமுகம் செய்திருக்கிறாங்க. ஸோ இதுதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ நீங்க எஸ்பிஐ பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இனிமேல் வந்து பணம் எடுக்க உங்களுக்கு ஏடிஎம் கார்டு எடுத்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் போன் இருந்தாலே போதும், ஈஸியா வந்து ஏடிஎம் மிஷின்ல வந்து பணம் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி வந்து இந்த மாதிரி ஆண்ட்ராய்டு மொபைலை யூஸ் பண்ணி எப்படி ஏடிஎம் மிஷினை வந்து பணம் எடுக்கலாம் அப்படிங்கிறதா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க, இன்னும் Subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா Subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ எஸ்பிஐ அறிமுகம் செய்த இந்த புதுமையான வசதியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து தெரிஞ்சிருப்பீங்க, சரியா கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் யூஸ் பண்ணிருப்பீங்க. You know S B I அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. ஸோ இந்த ஆப் பாத்தீங்கன்னா November twenty third two thousand seventeen அப்போ வந்து எஸ்பிஐ தரப்புல இருந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஆப் வந்து கொண்டு வந்ததுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா டிஜிட்டல் முறையில வந்து அக்கௌண்ட் வந்து ஓபன் பண்ணது மட்டும் இல்லாம டிஜிட்டல் முறையில வந்து பண வர்த்தனை செய்வதற்காக மட்டும்தான் இந்த ஆப் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த ஆப் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒன் இயருக்கு மேல ஆயிடுச்சு. ஸோ நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து இந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப பாத்தீங்கன்னா you know cash அப்படிங்கிற ஒரு ஆப் தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த you know cash அப்படிங்கிற ஆப் மூலமா தான் நீங்க வந்து ஏடிஎம் மிஷினை வச்சு பணம் எடுக்க போறீங்க. ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆப்பை நீங்க இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட், உங்களுடைய ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட மொபைல் நம்பரை வந்து இந்த you know cash app மூலமா நீங்க லிங்க் பண்ணணும். இப்படி லிங்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் டிஜிட்ஸ்ல வந்து ஒரு கோடு கிடைக்கும். ஸோ அந்த கோடை யூஸ் பண்ணி தான் நீங்க ஏடிஎம் மிஷினை வந்து பணம் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி, இப்ப அந்த சிக்ஸ் டிஜிட்ஸ் கோடு வந்து ரொம்ப செக்யூரா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செக்யூரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எஸ்பிஐ தரப்புல இருந்து சொல்றாங்க. ஏன்னா இதுல டூ வெரிஃபிகேஷன் அத்தென்டிகேஷன் இருக்கதாக சொல்றாங்க. ஸோ இந்த ஆப் வந்து இப்ப ரீசெண்டா நான் பிளே ஸ்டோர்ல போய் செக் பண்ணேன், you know cash அப்படிங்கிற ஆப் வந்து இது வரைக்கும் வரல. அதனுடைய அபிஷியல் வெப்சைட்லயும் போய் செக் பண்ணேன், ஆப் வந்து எந்த எந்த இதுவுமே வந்து வரல. ஸோ அந்த மாதிரி ஆப் வந்து வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோல உங்களுக்கு கண்டிப்பா நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்றேன். ஸோ இந்த ஒரு புதுமையான வசதிகள் வந்து இப்ப ரீசெண்டா எஸ்பிஐ தரப்புல இருந்து அறிமுகம் செய்தனால நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயமா இருக்கலாம். பட் இந்த வசதிகள் பாத்தீங்கன்னா இப்போதைக்கு பதினாறாயிரத்தி ஐநூறு ஏடிஎம் மிஷின்ல தான் வந்து அறிமுகம் செய்திருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அபிஷியலான தகவலை வந்து சொல்லியிருக்கிறாங்க. சோ கூடிய சீக்கிரத்துல எல்லா ஏடிஎம் மிஷின்லையும் வந்து அறிமுகம் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இப்ப இந்த புதுமையான வசதிகள் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயமா இருக்குது. பட் இருந்தாலும் நம்மளுடைய பணம் வந்து ரொம்ப செக்யூரா இருந்தா இன்னும் ரொம்ப ஒரு சந்தோஷப்படக்கூடிய விஷயமா இருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு புதுமையான வசதிகள் வந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏடிஎம் இல்லாம எப்படி ஈஸியா பணத்தை எடுத்துக்கலாம் அப்படிங்கிற தகவலை வந்து எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவை அதிகமா ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து இது போன்ற நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய Tamil Wonder Channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you, bye.